அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு களமிறங்கிய முக்கிய கிரகநிலைகள், அதன் காரணமாக இது நடந்தே தீரும், மறுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் எப்படி அமைகிறது? மாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் மாசி மாதம் முடிவதற்குள் மிக சிறப்பான மாறுதல் உண்டு. ராசியின் அதிபதியான சூரியன் மாசி ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முழுவதும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் சனியுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். வித்யாகாரகரான புதன் பதினான்காம் தேதியிலிருந்து அஷ்டமத்தில் நுழைகிறார். இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து அஷ்டமத்தில் வக்ரம் பெறுகிறார். ஒன்பதாம் தேதி முதல் மாசி ஒன்பதாம் தேதி முதல் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்று லாபஸ்தானத்தில் பலம் பெறுகிறாருங்க. செவ்வாயின் அமைப்பு உறுதியாக மிக சிறப்பான யோகங்களை நிச்சயம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கிறது. அதே போன்று அஷ்டமத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனும் மாசி இருபதாம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். இதுவும் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இப்படி ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது கர்மஸ்தானத்தில் வலுவாக குரு பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று வலம் வருகிறார். சப்தமத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கும் போது அவருடன் ராசியின் அதிபதியான சூரியனும் இணைகிறார். பொதுவாக இந்த இணைவு சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட சப்தமஸ்தானம் என்பதால் சில சங்கடங்களை தவிர்ப்பதற்கான நல்ல சூழல் நிச்சயமாக உண்டு. வித்யாகரகரான புதனும் இங்கு இணைந்திருப்பதால் மிக சிறப்பான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அஷ்டமஸ்தானத்தில் ராகு அவருடன் இணைந்து சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். பிற்பகுதியில் வித்யாகரகரான புதனும் இணைகிறார். எனவே அஷ்டமஸ்தானத்தை இந்த கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக சிம்மராசிக்காரர்களுக்கு தேவை. எந்த ஒரு பணியை எடுத்தாலும் அதை அவசரம் காட்ட வேண்டாம். எடுத்தோம் கவர்த்தோம் என்று முடித்துவிட வேண்டிய சூழலை உருவாக்காமல் நிதானமாக பொறுமையாக செய்தாலும் நேர்த்தியாக செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்குங்கள். மிக சிறப்பான நல்ல யோகம் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது தனஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். லாபஸ்தானத்தை செவ்வாய் வலு சேர்க்கிறாருங்க. எனவே பல அதிரடியான மாற்றம் உண்டு. சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி வலம் வர போகிறார். எனவே பல வகையில அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு சப்தமத்தில் ராசியின் அதிபதி நுழைந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறாருங்க. ராசியின் அதிபதி மட்டுமல்ல, புதன் சனி என பல கிரகநிலைகள் ஜென்ம ராசியை பார்ப்பது மிக சிறப்பான நல்ல மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் நிச்சயமாக அடித்தளமிடுகிறது. எனவே களமிறங்கிய முக்கிய கிரகநிலைகளின் அமைப்பால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மை உறுதியாக கிடைக்கும். சுக்கிரனின் வக்ரம், செவ்வாயின் வக்ர நிவர்த்தி, புதனின் வக்ரம் என அனைத்தும் மிக சிறப்பான நல்ல மாறுதல்களை பெற்றிருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். ஆனால் அதே சமயம் அஷ்டமத்தில் பல கிரகநிலைகள் அமர்ந்திருக்கின்றன. ராகு, சுக்கிரன், புதன் என மூன்று கிரகநிலைகள் இணைந்திருப்பது மட்டுமல்லாது அவை தனஸ்தானத்தை பார்ப்பதால் உறுதியாக மற்றவர்களுக்காக வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அந்த வாக்குறுதிக்காக சிரமப்படுவதற்கான சூழல் உருவாகலாம். எனவே வாக்குறுதி கொடுப்பதை தவிர்த்திடுங்க. அந்த வாக்குறுதிக்காக பணம் முதலீடு செய்வதையும் நிச்சயமாக தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் தேவையற்ற இழப்புகளையும் சிக்கல்களையும் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம் என்பதை அஷ்டமஸ்தானத்தை ராகு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் வலுப்படுத்துவதால் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக உணவு பழக்க வழக்கத்தில் அதிக கட்டுப்பாட்டுடன் இருப்பது மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள், சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக அள்ளி கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தருணத்தில் சனி மற்றும் சூரியனின் இணைவு ஏழில் இருப்பதால் வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது கைப்பணம் விரயமானாலும் அவை திருப்திகரமான சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்பு சப்தமஸ்தானம், கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் ராசியின் அதிபதி சனியுடன் இணைந்திருப்பதால் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. பெரிய அளவில் தடை தாமதமின்றி முயற்சிக்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஜீவனாதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் சனி, புதன் மற்றும் ராசியின் அதிபதியான சூரியன் இணைந்திருப்பதால் அன்றாட பணிகளில் அனுகூலமற்று இருந்த விஷயங்கள் தற்போது சற்று சாதகமாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதால் மிகப்பெரிய அளவிலான சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். உங்களது விருப்பத்திற்கு மாறாக இருந்த பல காரியங்களை தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் நிச்சயமாக அடித்தளமிட போகிறது. இந்த தருணத்துல புதிய முதலீடு மேற்கொள்ளும் போது ஆவணங்களை சரியாக பார்த்து முதலீடு செய்யுங்க. இல்லை என்றால் சில சிக்கல்கள் இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே விழிப்புணர்வுடன் இருங்க. நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதற்கான சூழல் உண்டு. அதை மேலும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையில் பெருவாரியான கிரகநிலைகள், குறிப்பாக சனி, ராகு, கேது, சூரியன், குரு போன்ற கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற சூழலையும் சாதகமான சூழலையும் உருவாக்குகின்றன. எனவே சந்தை நிலவரத்திற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வது மிக சிறப்பாக வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். சக பங்குதாரர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகளை உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாமல் நிதானத்துடன் சாதுரியமாக பொறுமையாக கையாண்டாலே அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சமாளித்து புதிய முதலீடுகள், விஸ்தரிப்பு திட்டங்கள் போன்றவற்றை சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. கலைத்துறையின் நாயகன் உச்சம் பெற்று வக்ரம் பெறுவதால் நினைத்தபடியே கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை வந்து சேரும். சில நல்ல வாய்ப்புகள் கை நழுவி சென்றாலும் அவை மீண்டும் இறுதிக்கட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே அவசரம் காட்ட வேண்டாம். பொறுமையாக, சிக்கனமாக, நிதானமாக செயல்பட்டாலே மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். ஏனென்றால் மக்கள் மத்தியில் உங்களுக்கு செல்வாக்கு குறையாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அலைந்து தெரியாமல் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் சரி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு உறுதியாக கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்களை திறன்படவும் திட்டமிட்டு சிறப்பாகவும் செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. இந்த தருணத்தில் மாணவர்களின் உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள், திட்டமிடுதல் போன்றவையும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பூமிக்காரகன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் புதிய விளைநிலங்கள் வாங்குதல் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைவாக சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக அஷ்டமத்தில் சுக்கிரன், ராகு மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் வலம் வருவதால் இந்த வேளையில் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் நீங்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக சிம்மராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.